AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் புதன், இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், நான்காம் இடத்துல சனி, ஐந்தாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். நீச்ச நிலையில் இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு விடுவதே பெரிய சிறப்புங்க. அதே போல் பாருங்க, குரு பகவானும் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதே போல் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயை சுக்கிரன் பார்வையிட இருக்கிறார். அப்போ பண வரவுக்கு குறைவு இருக்காதுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. வராத பணமெல்லாம் வந்து சேரும். அதுவும் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கறதுனால பாருங்க, அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்துக்கிறதுனால நல்ல வாழ்க்கை துணை அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதே போல் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாடு தடை உள்ளவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ சுபக்கிரகங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதுனால எதையும் வெல்ல முடியும் விருச்சக ராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில். இந்த டிசம்பர் மாதம் ஒரு வளர்ச்சியான மாதமாக விளங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்குறார், உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்க்குறார். எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு திருப்பு முனையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நன்மையில் முடியும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில். அதே போல் சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறார். சூரியன் பாருங்க, 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார் டிசம்பர் 16ஆம் தேதி வரையும். அதை குரு பகவான் பார்க்குறார். அப்போ ஐந்தாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க, தொழில் ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு.
அதாவது உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உங்கள் கூட இருப்பவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்கள் கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க. அப்போ நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் அதிபதி சூரியன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நல்ல நிர்வாகத்திறன் கொடுக்கும், நல்ல கம்பீரம் கொடுக்கும், நல்ல தைரியம் கொடுக்கும். சூரியன் ராசிக்குள்ளே இருப்பது சிறப்புங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வையில் இருப்பதனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். மற்றபடி பாருங்கள், அவர் யோகாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு காசு பணத்தெல்லாம் கொடுப்பார். சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் பாருங்கள், பண வரவுக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பகவான் பாருங்க ராசிக்குள்ளே இருக்கிறார். வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு தந்திரத்தை நீங்கள் உணர முடியும். வியாபார சூட்சுமங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதே போல் அவர் லாபாதிபதிங்கிறதுனால சில கஷ்டங்கள் தீரும். இந்த இடுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். வழக்கு சாதகமாக முடியும். எதிர்பாராத ஒரு யோகம் கிடைக்கும். அதுவும் பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறாங்க. நல்ல ஒரு ஜனவசியங்கிறது இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டுங்க. சில காரியங்களை பேசி தீர்க்கலாம். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி குருவும் 11ஆம் அதிபதி புதனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும். தீராத வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பாருங்க, எந்த காரியமெல்லாம் முடியலன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியமெல்லாம் டிசம்பர் மாதத்தில் முடியுங்க. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதம் டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இந்த மாதம் உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன் அப்படின்னா மாதக்கிரகங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதே போல் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வருகின்ற 2025 மே மாதம் வரையுமே குரு 7ல் இருப்பார். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது மழை போல வந்தாலும் பனி போல நீங்குமா. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பது சிறப்புங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார். உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வார் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அதனால் குரு பகவானுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால பாருங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, பணவரவு உண்டு, கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். மேலும் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுக்குள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்துருங்க. அதே போல் வெளிநாடு செல்ல முடியாத வெளிநாடு போகலாம்.
மேலும் பாருங்கள், குடும்பத்தில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி, 2க்கும் 5க்கும் உடையவர். அப்போ குரு பகவானுடைய பலம் உங்களுக்கு இருப்பதனால நீங்கள் எதையும் வெல்ல முடியும். எந்த காரியத்திலும் துணிந்து இறங்கி அந்த காரியத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ குரு பகவானுடைய பலம் வந்து உங்களுக்கு 2025 மே மாதம் வரையும் இருக்குங்க. அதே போல் சுக்கிரன் பாருங்க, 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்த்துட்டே இருக்கிறார். அதனால் உங்களுக்கு காசு பணத்தை கொடுப்பார். அதே போல் 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த சனி பகவான் விரைவில் உங்களுக்கு மாற இருக்கிறார். 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறதே இருக்காது. ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வியாபாரத்தில் நஷ்டம், தாயாருக்கு கஷ்டம், அதே போல் மனசில் நிம்மதி இல்லை, ஆரோக்கியத்தில் பிரச்சனை, எந்த காரியமும் தடை தாமதம், இதெல்லாம் பாருங்கள் ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது அர்த்தாஷ்டம சனி விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருப்பதனால. அந்த நிலையும் மாற இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருக்காது. ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்துல இருப்பதும் நிறைய கெடுபலன்களை கொடுக்குங்க. இப்போ கிட்டத்தட்ட 2023 ஜனவரியிலேருந்து உங்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நிறைய பிரச்சனைகள். அதே போல் பாருங்கள், குடும்பத்தை சரியாக நடத்த முடியல, பண வரவுல தடை, இப்படி நிறைய சிரமங்கள் பாருங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முக்கியமாக மனசில் ஒரு நிம்மதி இல்லை, சரியான தூக்கம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்குங்க. அந்த நிலை விரைவில் உங்களுக்கு மாற இருக்கிறது. அந்த சனி மாறின பிறகு இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எல்லாமே இந்த மாதம் பாருங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அடுத்த வர பயிற்சிகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சமாக இருந்தாலும் குரு ராசியை பார்க்கறதுனால எதையும் வெல்ல முடியும். அதனால் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது இருக்குங்க. இந்த மாதம் பாருங்க நல்ல ஒரு திருப்பு முனையை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் பாருங்க பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க 5ஆம் இடத்துல ராகு இருந்து கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் பிள்ளைகள் வழியில் மனக்கலக்கத்தையும் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கிறார். அவரும் சீக்கிரம் மாற இருக்கிறார். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் விரைவில் உண்டு. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
இப்போ நீங்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஏன் அப்படின்னா இப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், குரு வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ சொந்த நாட்டை விட்டு அந்நிய நாட்டில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்குறார். அதே போல் ராசிக்கு அதிபதி சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருவனையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.